Hi friends, Tamil Android tips பக்கத்திலிருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரைக்கு வந்து சில மணி நேரங்களே ஆன புத்தம் புதிய திரைப்படங்களை நம்ம எப்படி ஒரே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபாரினில் இருக்கவங்களும் சரி, துபாய், சிங்கப்பூர், மலேசியா, கத்தார் எந்த ஒரு நாட்டில் இருக்கவங்களும் சரி, இல்லை இந்தியாவில் இருக்கவங்களும் சரி, ஒரு த ஒரு படம் இந்த தியேட்டருக்கு வந்துட்டால் அதை நம்ம கையில் வச்சுருக்க மொபைலில் பார்க்கணுன்னப்போ அதை ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழிச்சு தான் பார்ப்போம். ஆனால் நம்ம சொல்ல போகிற அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஒரு படம் தியேட்டருக்கு வந்துச்சு அப்படின்னா அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் நம்மளுடைய மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். அப்படியாப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், நான் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா நேராக பாருங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை கொண்டு போய் விடும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியது சைடில் பாருங்கள், இந்த ஏரோ மார்க் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க்கு பாருங்கள் இதில் தான் வந்து இருக்கும். இந்த லிங்கை நீங்கள் வந்து டச் பண்ணிவிடுங்க. டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் செகண்ட்ஸ் ஆடு ஓடுங்க. பாருங்கள், ஸ்கிப் ஆடு அப்படின்னு கேட்கும். இந்த ஸ்கிப் ஆடு அப்படிங்கிறத ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது உங்கள் பாருங்கள் நம்மளுடைய பிளாக்கு கொண்டு போய் வந்து விடும். இதில் பாருங்கள் download link one or download link two அப்படின்னு இருக்கும் புரியுதுங்களா. இதில் நீங்கள் வந்து எந்த லிங்க் வேணும் எந்த லிங்க் வேணால் நீங்கள் வந்து டச் பண்ணீங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேம் ப்ரொசீஜர் தான், அதே ஃபைவ் செகண்ட் ஸ்கிப் ஆடு தான். இது உங்கள் பாருங்கள் ஃபைவ் செகண்ட்ஸ் ஆடு ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்கிப் ஆடு அப்படிங்கிறத ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற ப்ரொசீஜர் தான். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற ப்ரொசீஜர் மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஒருவேளை உங்களுக்கு சைன்இன் அப்படின்னு கிடச்சா உங்களுடைய இமெயில், ஜிமெயில் பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி, அந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இது உங்கள் பாருங்கள் உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். இதில் பாருங்கள் சைட்டில் பாருங்கள் ஆ அப்படிங்கிற போட்ட சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா. இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழ் மூவிஸ், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தமிழ் மூவிஸ், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு எல்லாம் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவாக பக்காவாக இருக்கும். இப்போ நான் வந்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழ் மூவிஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இதோ இங்கே இப்போ பாருங்கள், இப்போ ரீசெண்டாக வந்த படம் பாருங்கள், அங்காளி பங்காளி, காதல் அகதி, இறைவி, பிளட் டைமண்ட், எனக்கு இன்னொரு பேர் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா படமும் பார்த்தீங்கன்னா பக்காவாக அதில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக அந்த அங்காளி பங்காளி இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த படத்தை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்குறீங்களா இல்லை டவுன்லோட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குது. டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா இதனுடைய முழு படமும் பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து எல்லா மூவியும் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் டூப்டு உங்களுக்கு வந்து எல்லா படமும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த மாதிரி எல்லா தமிழ் டூப்டு மூவியும் பார்த்தீங்கன்னா ஜாக்கி சான் படம் வேணுமா இல்லை ப்ரூஸ்லி படம் வேணுமா, எந்த படமாக இருந்தாலும் சரி நீங்கள் இது மூலியமாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அஜய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜி அஜித் கலெக்ஷன் இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அஜித் நடித்த எல்லா படமும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிற்கும்.
இது உங்கள் பாருங்கள், தீனா, மங்காத்தா, நேசம், நீ வருவாய் என, முகவ முகவரி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா படமும் பார்த்தீங்கன்னா உங்கள் நம்மளுக்கு ரொம்ப ஹிட்டான படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிற்கும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த அஜித் மூவி, விஜய் மூவி, இதே ட்ரெய்லர் முதற்கொண்டு எல்லா முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக இதில் வந்து நிற்கும். சரி, இப்போ இதெல்லாம் எனக்கு முடிஞ்சிருச்சு. நான் இது வந்து நான் இந்த அப்ளிகேஷனே நான் வந்து லைவாகவும் டிவி பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், அந்த தமிழ் டிவி அப்படின்றது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் கிடைக்கும். இப்போ நான் வந்து பாருங்கள், உதாரணத்துக்கு நான் எதையாவது ஒன்று கிளிக் பண்ணுறேன். எதை கிளிக் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா வீடியோ பா டிவி சேனல் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் நீங்கள் இது மாதிரி எந்த சேனலை கிளிக் பண்ணாலும் சரி பக்காவாக இருக்கும். உங்களுக்கு நான் இதில் ஒவ்வொரு சேனலையும் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் இருக்கிறது இப்போ மலேசியாவில் இருக்கிறேன். எந்த எங்களுடைய கண்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் எல்லா சேனலும் பக்காவாக வேலை செய்யுது. ஒரு சில சேனல் மட்டும்தான் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. மற்றபடி எல்லா சேனலும் நம்ம தமிழ் சேனல்லாம் சூப்பராக வந்து வேலை செய்யுது. நீங்கள் வந்து உங்களுடைய கண்ட்ரியில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து ஹிந்தி படத்தை பார்க்கணும், இல்லை மலையாளம் படத்தை பார்க்கணும், இல்லை நீங்கள் வந்து இது மூலியமாகவே யூடியூப் சேனலையும் பார்க்கணும், இது மாதிரி என்ன பற்றி எதை பற்றி நீங்கள் வந்து பார்க்க பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலியமாகவே நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். சும்மா சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் ஆகுது. அழகாக ஒரு கிளிக் பண்ணுறீங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ரொம்ப ஒரு அற்புதமான அப்ளிகேஷன், கட்டாயம் யூஸ் பண்ணுங்கள். கட்டாயம் நீங்கள் வந்து மற்றவங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுனால தப்பு பண்ண கிடையாது. நீங்கள் பண்ணுற ஒரு ஷேர் பத்து பேர் நூறு பேர்த்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சி கட்டாயம் இந்த ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஃபாரினில் இருக்கவங்களும் சரி, ஊரில் இருக்கவங்களும் சரி, கட்டாயம் வந்து ஒரு படத்தை வந்து தேட்டரில் இப்போ போகாமல் நம்ம மொபைலில் பார்த்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த ஒரு அப்ளிகேஷன். முன்ன இதுக்கு முன்னாடி நீங்கள் நினைக்கலாம் இந்த அப்ளிகேஷன் நம்ம இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணேன், எனக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இப்போ இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி பாருங்கள், பக்காவாக இருக்கும். இதுக்கு நான் வந்து முழுசாக வந்து கேரண்டி சொல்ல முடியும். எல்லா கண்ட்ரிலையும் வேலை செய்யும். நானும் ரெண்டு மூணு பேர்த்துக்கு ஃபுல்லாக நான் கொடுத்து நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், பக்காவாக வேலை செய்யுது. அதனால் கட்டாயம் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay okay bye.